ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு தன்னுடைய ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பார்ட்டிக்கு போகும்போது தன்னுடைய புருஷன்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அப்பா அவர் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போறோன்னு கேட்ட உடனே, ஏன் இந்த ட்ரெஸ் நல்லா இல்லையா, நான் வேணா சேஞ்ச் பண்ணிட்டு போகட்டுமான்னு கேட்கறாங்க. இல்ல இல்ல போட்டுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வா. இன்னும் யாரெல்லாம் வராங்கன்னு கேட்ட உடனே என் காலேஜில் படிச்ச பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே வராங்கன்னு சொல்றாரு. சரி ஓகே, டயத்தோட சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த பொண்ணு வெளியே வந்ததும் அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்டு, என்ன உன் புருஷன் இந்த மாதிரி இருக்கா, எங்க போற, எப்போ வருவ, இந்த ட்ரெஸ் போட்டு போகாத அந்த ட்ரெஸ் போட்டு போகாத, ஆம்பளைங்களாம் அங்கே வருவாங்களா போவாங்களான்னு சொல்லி இப்படி கேள்வி கேட்கறான்னு கேட்டோடனே அவர் என் மேல இருக்க அக்கறையில தான் கேட்கிறாரு. அக்கறைக்கும் சந்தேகப்படுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன பார்த்தியா, என்னெல்லாம் என் புருஷன் கேட்கறதே கிடையாது, எதுவுமே கண்டுக்கிறது கிடையாதுன்னு சொல்லும்போது அப்பனா அவருக்கு உன் மேல அன்பு இல்லைன்னு சொன்ன உடனே தான் அந்த பொண்ணு யோசிச்சு பார்க்கறாங்க. இந்த பொண்ணு கிளம்பி வீட்டை விட்டு வரும்போது தன்னுடைய புருஷன் கிட்ட சொல்றாங்க. ஆனா அவர் வேலை பார்த்துட்டு சரி சரி போயிட்டு வான்னு சொல்றாரு. அங்க பாய்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு சொன்னோடனே அதுல எனக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்றாரு. என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறியா, லேட் நைட் ஆகும்னு சொல்லும்போது அதை பத்தி அவர் கண்டுக்கவே இல்லை, போனை பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் நினைச்சு பார்க்கறாங்க இந்த பொண்ணு. அப்பதான் தெரியுது தான் புருஷன் தாங்கிட்ட எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.